ஏமாற்றுகின்ற கலையாகவே போய்கிட்ட அதுவும் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தமிழரசு கட்சியினுடைய அறிவிப்பு கடை பார்க்கிற பொழுது தமிழ் தேசிய அரசியல் முன் எப்பொழுதும் இல்லா முன் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இப்பொழுது மிக கேவலமான நிலைக்கு போய்விட்டது என்று வேதனைப்படப்பட வேண்டிய நிலைமை எடுத்தது தமிழில் தேசியம் பேசி மக்கள் கொடுத்த ஆதரவினாலே அரசியல் அரங்கிலே ஒரு அங்கீகாரத்தை அந்தஸ்தை ஒருவர் பெற்றுக் கொடவே தார்மீக கடவுள்களும் சமூக கடவுள்களும் வந்து சேர்க்கின்றன என்பதை நீங்கள் மறைந்தீர்கள் நாங்கள் மறைந்தோம் எமது தேசம் எமது இனம் இந்த நாட்டிலே சுயமரியாதையோடும் சுதந்திரத்தோடும் கூடிய ஒரு வாழ்வுக்காக கடந்த நீண்ட பல வருடங்களாக ஏங்கி இருக்கின்ற சூழ்நிலையிலே எங்களை போன்ற அரசியல் நடவடிக்கையாளர்களுக்கு தமிழ் தேசியத்தை பேசுகின்றவர்களுக்கு பாரதூரமான கடமை கொடுக்கும் மக்கள் தமிழ் தேசியத்தை நம்புகிறார்கள் மக்களிலே மிக பெரும்பான்மையானவர்கள் அதை பற்றி பிடித்திருக்கிறார்கள் தேசியம் என்ற கோட்பாட்டை பின்பற்றி எமது இடம் சமுதாயம் இணைய தேசம் இளைஞர்களும் யுவதிகளுமாக பாரைய தியாகங்களை எதிர்க்கிறது என்பதை மறந்தவர்களாக நாங்கள் ஒரு நிமிடம் கூட செயற்பட முடிய தலைவர் அல்லது பிரமுகர் இருக்கிற அந்தஸ்தை வழங்க மன்ற என்ற எதிர்பார்ப்பு அல்லது அந்த அற்புதமான அடக்கப்பட்டு ஒக்கப்பட்ட தன்னுடைய சொந்த ஜீவ பூமியிலே வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையிலே தன்னுடைய தனித்துவத்தை பாதுகாக்கின்ற போராட்டத்திலே அல்லாடி கொண்டிருக்கிற ஒரு இல்லத்தை பொறுத்தவற்றிலே அந்த இல்லத்துக்கான அரசியல் என்பது ஒரு தியாக வேள் அங்கே சிவகரம் இடம்பெற முடியாது இடம் இடம்பெற முடியாது இது ஒரு விளையாட்டு அல்ல தென்னிங்கையில் உள்ள சிங்கள அரசியல்வாதிகள் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருப்பது போல எங்கள் மத்தியிலே தமிழ் தேசிய பேசுகிற எவரும் எவ்வளோ நடக்க முடியாது மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார் எமது மக்கள் விஷயம் தெரிந்தவர் எமது மக்கள் தமிழ் தேசியத்தை எங்கள் தலைவர்களை விட்டார் எங்களை போன்ற அரசியல் வாதிகளை விட்டார் எந்த வித தனிப்பட்ட எதிர்பார்க்கும் இல்லாமல் நீண்ட காலமாக விஸ்வாசித்து வந்திருக்கிறார் இந்த அரசியல் பின்னணியில் இருந்தார் இப்பொழுதும் சிங்கள பேரிட மாதத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிகளில் ஒருவராக ஜனாதிபதி தேர்தலிலே களமிறங்கி பதிமூன்றாவது திருத்தம் என்று கூறப்படுகிற அரசியல் சாஸ்திரத்தின் பதிமூன்றாவது முறையாக திருத்தப்பட்ட அரசியல் சாஸ்திரத்தில் ஒரு அம்சமாக மாகாண சபைகள் திட்டத்தை உள்ளடக்கி இருக்கிற அந்த அரசியல் பொதுமுறையை நான் முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன் என்கிற கோஷத்தோடு பிரேமதாச ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் எமது மக்களுக்கு முன்னாலே வந்திருக்கிற சூழ்நிலையிலே அவரே தமிழ் மக்கள் ஆதரிக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை தமிழ் தேசியத்தை பேசி வந்திருக்கிற குறிப்பாக எங்களுடைய நல்ல நண்பர் சுமந்திரன் கிழக்கு மாகாணத்திலே அவருக்கு துணையா துரியோதனனுக்கு கிடைத்த துச்சாதனை போல இவர் என்ன சொன்னாலும் தலையாசிகர நிலைமையிலேயே செயல்பட்டு வந்திருக்கிற இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் சாஹித்யன் போன்றவர்கள் இந்த அருவியிலே இடம்பெற்றிருக்கிற சில தனிப்பட்ட விசுவாசிகள் இந்த இருவரின் விசுவாசிகள் எல்லோருமாக சேர்ந்து இன்றைக்கு சகிப் பிரேமதாஸ் மாயமானே தமிழ் தேசிய அரசியலே அரசியலே நிலை கொண்டு வைக்க முடியும் என்று செயல்படுகிறார் நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் மாயமான என்றால் என்ன என்பது உங்களுக்கு தெரியும் ராமாயணத்திலே சீதையை கவர்வதற்காக ராம லக்ஷ்மணர்களை மிக தாந்திரமாக அவர்கள் அனைவரும் தங்கி இருந்த பருணசாலை என்று அழைக்கிறார் காட்டின் மத்தியிலே அமைக்கப்பட்டிருக்க அல்லது அந்த பசிமிடத்தில் இருந்து அப்புறப்படுத்தி சீதையை ராவணன் கவர்வதற்கு ஏதுவாக அனுப்பப்பட்டதுதான் மாயமா அது மாறல்ல மாயமா அரசியலிலும் எங்கள் தேசிய அரசியலிலும் சிங்கள பேரின பாதம் இப்பொழுது ஒரு மாய மாலை நிறத்தை பெயர் சஜித் பிரேமதாஸ் பிரேமதாஸ் என்கிற மாய மாலை தோலித்து காட்ட வேண்டிய கடமை இருக்கிற இதே பிரேமதாஸ் நாங்கள் பாராளுமன்றத்தில் இருந்த காலகட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரு உறுப்பினராக பாராளுமன்றத்தில் எங்களை எதிர்ப்பு எந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் புன்புருமல் செஞ்சினாலும் கூட மரியாதைக்காக புன்னகைத்தாலும் கூட அதை ஏற்றுக்கொண்டதில்லை எங்கள் கண்களை அவர் நேருக்கு நேராக ஒரு பொழுதும் பார்த்ததில்லை அப்பொழுது நடந்து கொண்டிருந்த கொடூர யுத்தத்திலே எமது மக்கள் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்ட நேரத்திலே பாராளுமன்றத்திலே நாங்கள் குரல் எழுப்பிய வேலைகளிலே ஒரு வினாடி கூட அதற்கு ஆதரவாக அவர் செயல்பட்டது இல்லை வேண்டுமானால் அவர் நினைத்திருக்கலாம் இந்த பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைப்பதிலே வெற்றி கண்டிருக்கிற விடுதலை புலிகள் இயக்கம் தான் தனது தந்தையினுடைய மரணத்திற்கு காரணம் என்று அவர் நினைத்திருக்கிறார் சில காலத்துக்கு முன்னர் சில நாட்களுக்கு முன்னர் அவர் என்ன சொன்னார் பயங்கரவாதத்தினாலே தமிழ் மக்களை பார்த்து சொன்னார் உங்களைப் போலவே நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று ஆனால் சில நாட்களுக்கு பிறகு யார் கொடுத்த போதனையோ அவர் அந்த ராகத்தை மாற்றி நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் நாங்களும் பாதிக்கப்பட்டு நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்றேன் அவருக்கு ஒரு வேலை தனிப்பட்ட முறையிலே அவர் நடத்தப்பட்டிருக்கிறார் அது என்ன பிரேமதாச மந்திரியாக

தொடர்ந்து நடைமுறை சமீபத்திலே நிறுவனம் அமெரிக்காவின் இருந்து செயல்படுகிற சர்வதேச மதிப்பு கொண்ட ஒரு ஆய்வு நிறுவனம் இலங்கை தொடர்பிலே ஒரு பண்ணிட்டு வெளியிட்டிருக்கிறது அந்த அறிக்கையிலே ரெண்டு விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன மிக முக்கியமாக தமிழ் தேசத்தில் கிழக்கு பிரதேசத்திலே யுத்தம் முடிந்த பதினைந்து வருடங்களிலே திருகோணமலை மாவட்டத்தில் குச்சவடி பிரதேசத்தில் தமிழர்களும் முஸ்லிம்களும் மட்டுமே வாழ்கிற குற்றவடி பிரதேசத்திலே இருபத்தி ஆறு விகாரைகள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றன இருபத்தி ஆறு விகாரைகள் இந்த விகாரைகளுக்கு மொத்தமாக மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலம் காட்டு நிலம் எங்கள் நிலம் எங்கள் தமிழ் தேசத்தின் நிலம் ஒதுக்கப்பட்டிருக்கிறார் ஒரு விகாரிக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஏக்கர் என்ற அடிப்படையிலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது சிந்தித்து இந்த இனவரி திட்டத்தின் காரணமாக சற்று சிந்திக்கப்பட்டிருக்கிறது நான் தெளிவாக சொல்கிறேன் சுமந்திரன் தமிழ் தேசியத்தின் அனுதாபி சுமந்திரன் தமிழ் தேசியத்தின் விசுவாசிய சுமந்திரன் இப்பொழுது தமிழ் தேசியத்தின் துரோகியாக மீண்டும் சொல்கிறேன் தமிழ் தேசியத்தின் துரோகியாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் அவரோடு நிற்பவர்கள் சாணக்கிய நாகர்கள் அவருடைய பேரன் முன்னாள் பட்டிரு பேபி எஸ் ராஜமாணிக்கம் என்னோடு கூட படித்தவர் எனது இருபது வயதிலே கல்லூரியிலே நான் அடியெடுத்து வைத்த பொழுது எழுபதாம் ஆண்டிலே அப்பொழுது ஏழு வயது அப்போதைய பட்டிருப்பெண் தமிழரசு கட்சி தலைவர் சட்டக்கல்லூரியிலே எந்த வயதிலும் படிக்கலாம் அவரும் எங்களுடைய ஐம்பத்தி நாலு மாணவர்கள் கொண்டாந்த அந்த முதலாம் வருகத்திலே ஒரு மாணவராக இருந்தார் அவர் பாராளுமன்றத்துக்கு போகும் பொழுது எனக்கு சொல்லிவிட்டு போவார் இந்த லெக்சர்ஸிலே நாங்கள் அறுபது வீதம் போடவில்லையா அந்த பாடம் எடுக்க முடியாது ஆகவே இது ஒருவர் இருக்கிறார்கள் இல்லையோ அந்த கூப்பிடப்படுகிற பொழுது அவருக்காக ஒரு நண்பர் சார் என்று கத்துவார் அவருக்கு பதிலாக பாராளுமன்றத்துக்கு போகிற பொழுதும் அவர் என்னிடம் சொல்லிவிட்டு போவார் அவருக்கு பிரியம் இதை விட ராஜமாணிக்கத்தினுடைய முதலெழுத்து எழுத்து ஆர் ஸ்ரீகாந்த அவருடைய முதல் எழுத்து எஸ் ஆகவே என்னுடைய பெயர் கூப்பி கூப்பிடப்படும் என்று நான் ஜாக்கிரதையாக இருப்பேன் தன்னுடைய பெயர் ஆதிநிலை இருக்கிற காரணத்தினாலே என்னால் கவனிப்பது சுலபமாக இருக்கும் என்ற எண்ணியோ என்னமோ அவர் சொல்லிவிட்டு போவார் ராஜமாணிக்கம் ஒரு மனிதர் எழுபதிலே அவர் தேர்தலில் தோற்று மூன்று வருடங்களிலே அவர் மறைந்து போவார் ராஜமாணிக்கம் அவருடைய பேர் இந்த சாணக்கிய சாணக்கியனை பார்த்தால் உங்களுக்கு யாருடைய ஞாபகம் வருகிறது பழைய தமிழ் படங்களிலே எம்ஜிஆரோடு வந்தவர்கள் மோதுவாரே அடி கொடுப்பதற்கும் கடைசியை அடி வாங்குவதற்கும் அசோகனை போல பழைய படங்களை பாருங்கள் நம்பியாக தெரியும் உங்களுடைய சிலருக்கு அசோகனையும் தெரிந்திருக்கு அவருக்கு ஆண்டவன் நல்ல உண்டோக்கை கொடுத்திருக்கிறார் நல்ல சசிய கொடுத்திருக்கிறார் ஆனால் இந்த கெட்ட ஆண்டவன் அவருடைய மூலையை காலியாக திறப்பி இருக்கிறார் அதனால்தான் சுமந்திரனுடைய சொல்லுக்கு தலையாட்டி கொடுத்திருக்கிறார் விளைவுகளுக்கு தெரிந்து கொள்ளார் நண்பர்களே அரசியல்வாதிகள் தமிழ் தேசியத்தோடு தமிழ் மக்கள் இன்றைக்கு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிற நிலையிலே எங்களுடைய அரசியல்வாதிகள் பொறுப்போடு செய்யப்பட வேண்டும் யாரும் முடியாது தமிழ் தேசியம் என்கிற அந்த நெருப்போடும் அந்த தீயோ யாரும் விளையாட துணியம் தமிழ் தேசியம் நிண்ட நெருங்க காலமாக எத்தனையோ சோதனைகளை தாண்டி நிமிர்ந்து நின்று கொண்டிருக்க இந்த தேசம் விடுதலை பெறப்பட்ட நம்பிக்கையிலே இந்த தேசத்தை நேசிக்கிற நமது மக்கள் தமிழ் தேசியத்தை பற்றி பிடித்திருக்கிறார் எதிர்பார ஜனாதிபதி தேர்தல் அதற்கு ஒரு சோதனையாக வந்திருக்கிறார் இந்த நாலு சிங்கள வேட்பாளர்களிலே எவராவது எமது மக்களின் வாக்குகளை கணிசமான அளவுக்கு பெற்றால் அது தமிழ் தேசியத்துக்கு வைக்கப்படுகிற ஒரு பயங்கரமான வேட்டி என்பதை நீங்கள் கொள்ள வேண்டும் ராஜபக்ஷ யார் என்பது தெரியும் அவர் அதை திரும்ப திரும்ப எங்களுக்கு சொல்லுகிறார் மைந்தவன் மைந்த காணி அதிகாரம் தர முடியாது போலீஸ் அதிகாரம் தர முடியாது நோ நோ வெளிப்படியாக நேரடியாக பையன் பேசுகிறார் பாராட்டப்பட வேண்டும் நாமல் மகத தோழர் அன்றகுமாரி நாயகர் ஒரு காலத்திலே இணைந்திருந்த வடகிழக்கை பிரிப்பதற்காக உயர் நீதிமன்றத்திலே வடக்கு போட்டு வெற்றி கண்ட ஜனதா விமுக்தி பெறமுறைகிற ஜேவிபியின் இன்றைய கதாநாயகன் அன்றைய இளவரசன் இந்த தான் நண்பர்களே தற்காலிகமாக இந்திய இலங்கை ஒப்பந்தத்திற்கு மன்னார் வரையிலே தனியொரு மாகாணமாக இணைந்திருந்த வடகிழக்கு மாகாணத்தின் இணைப்புக்கு சட்ட ரீதியான வேட்டினை இரண்டாயிரத்தி ஆறிலே தீர்த்து அதனை பெற்று கண்டு எந்த முகத்தோடு வருகிறார் தோழர் அனுகுமார் திசை வாக்கு வாக்குப்பதிவதற்கு அடுத்தவர் ரணி விகரமசிங் தொண்ணூற்றி ஒன்பதிலே நாங்கள் எல்லாம் அவருக்கு வாக்களிப்போம் சமாதான தேவதையாக தொன்னூற்றி நாலிலே வந்து உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணத்திலே அப்பொழுது எல்லாம் சந்திரிகா பழையவர் கூட யாழ்ப்பாணத்திலே குலுங்கின்ற குலுங்கை திரித்தார் அவர் மக்கள் அப்பாவி சந்திரிகா என்ற நடிகையை அரசியல் நடிகையை அப்படியே அரவணைத்துக் கொண்டார் ஒரு கவர்ச்சி கதானாகி போல அவர் அப்பொழுது மத்தியிலே வந்தார்

ரணி விக்ரமசிங்க சில வாரங்களுக்கு முன்னர் என்ன சொன்னார் என்பவர்களே எங்கள் தாய்மார்கள் சகோதரிகள் வருட கழக்காக தாங்கள் ஒப்படைத்த உறவுகளை தேடிக் கொண்டிருக்கிறார்கள் காணாமல் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அப்படி யாரும் இந்த இலங்கையிலே கிடையாது என்று திருவாய் மலர்ந்திரார் ரணி விக்ரமசிங்க ரெண்டாயிரத்தி பதினாறிலே எதிர்கட்சியில் இருந்த பொழுது யாழ்ப்பாணம் பத்து இங்கே பலாரி பகுதியிலே எங்களுடைய மக்கள் தற்காலிகமாக தங்கியிருந்த ஒரு அகதி முகமுக்கு முன்னாள் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திலே காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான ஆர்ப்பாட்டத்திலே சில நிமிஷங்கள் இதே ரணில் விக்ரமசி இப்பொழுது என்ன சொல்கிறார் அவருக்காக ஒரு கூட்டம் மகிந்தவின் கால் பிடித்து வாழ் பிடித்து சலைகளை அனுபவித்த சந்தர்ப்பவாத கூட்டம் தாங்கள் சந்தர்ப்பவாத கூட்டம் மாத்திரமல்ல ஒரு சதிகார கூட்டம் கூட என்பதே இப்பொழுது ரணில் பக்கத்தாவில் இருந்து கொண்டிருக்க நண்பர் டாக்டர் தேவானந்தா தம்பி பிள்ளையார் சந்திரகாந்தன் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து இந்த ரணிலை கவிழ்ப்பதற்காக மயிந்த விட ஓடிப்போன வியாடேந்திரன் இப்பொழுது விட்டு விட்டுவிட்டு ரணிலிடம் இப்படி ஒரு கூட்டம் இப்படி ஒரு கூட்டம் அவர்களை இப்போது ஒரு இருக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார் இவர்களுக்கெல்லாம் எங்களுடைய பாகம் இருக்க வேண்டும் இந்த சூழலில் தான் எங்களுக்கு சொப்பது சுந்தரியாக சஜித் பிரேமதாசாவுக்கு மேக்கப் அடித்து என்னென்னவோ எல்லாம் செய்து எங்கள் முன்னாலே அவரை டான்ஸ் ஆட விடுகிறார்கள் சுமந்திரன் அண்ட் கம்பெனி நண்பர்களே நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் விளையாட்டு அல்ல இது ஒன்றும் அதிகாரத்துக்கான போட்டி அல்ல அது அங்கே இது போராட்டம் இந்த போராட்டத்தை நாங்கள் இடைநடுப்பிலே விட முடியாது தோல்வி அடைந்த ஒரு இனமாக நாங்கள் இங்கே துவண்டு அழிந்து போக முடியாது தீப தூமி மூவாயிரம் நாலாயிரம் எங்கள் இனம் பரம்பரை பரம்பரையாக வாழையட்டி வாழையாக வாழ்ந்து வந்திருக்கிறது எங்கள் முன்னோரின் சாம்பல் துகள்கள் இந்த மண்ணிலே கடந்துவிட்டிருக்கின்றன போராட்டத்திலே ஆகுதியான எங்கள் இளம் குருத்தங்களில் எலும்பு துகள்கள் மன்னார் முதல் பொத்திவில் வரையிலே பரவி கிடக்கின்றன விடுதலைக்காத இப்பொழுதும் கூட காத்திலே கடந்து உங்கள் மேல்களையும் எங்கள் மேல்களையும் தள்ளிக் கொடுத்ததாக இருக்க விட முடியாது முன்னால் எங்கள் காலத்தில் எங்களுடைய வாழ்வையும் எதிர்காலத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய விதத்திலே தீர்த்து வைப்போம் தீர்க்க முடியும் தீர்க்கப்படும் நாங்கள் பதவிகளுக்காக சில்லறைகளுக்காக அரசியல் உங்களுக்கு மக்களுக்கு நிரந்தரமான தொழில் இருக்கிறது மரியாதை என்ன விலை கொடுத்தாலும் எங்கள் சுய மரியாதையை நீங்களும் நாங்களும் விட்டு கொடுக்க முடியாது அடிப்படையை மறுப்பதற்காக ஆயிரம் ஆயிரம் துன்பங்களை அனுபவித்த இனம் எழுத்து வருடங்கள் எங்கள் தமிழத்தின் கிழக்கு மண்ணை பிரேத்திய ஒரு தமிழரே சாந்தமான மனோபாவம் நீண்ட கால பத்திரிகை அனுபவம் நேர்மையான போக்கு நிதானமான சிந்தனை மேலே ஆடாமல் அசையாமல் நிலைமுறையாமல் தமிழ் தேசிய பாதையிலே நடந்து வந்து வரலாறு அதற்குரிய மனிதனை தமிழ் அரிய நாங்கள் களமுறைக்கு இருக்கிறோம் அவர் எங்களுடைய உண்மைக்குரல் இந்தியா உட்பட உலக நாடுகள் சிங்கள தேசத்திற்கு தமிழ் தேசம் விடுதலை பெற துடிக்கிறது இந்த பிரச்சனைக்கு நீதியான தீர்வு வேண்டும் ஒன்றுபட்ட நாட்டுக்குள்ளே தீர்க்க விரும்பினால் காலக்கடைந்து தீர்மானிக்க வேண்டியவர்கள் அவர்கள் தென்னிலங்கை உள்ளவர்கள் இளையிலே நண்பர்களே நாங்களே தீர்மானிக்க வேண்டியிருக்கோம் தீர்மானிக்க முடியும் நாங்கள் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறோம் இந்த தீவிலே எரிந்து சாம்பலாக கூட கவலை கவலைப்படாத துணிச்சலோடு நாங்கள் நிற்கிறோம் அன்னமூட்டிய அன்னை மணிக்கரங்கள் ஆடை காட்டில் அனரை பிளங்குவார் பாரதிதாஸ் சோரை ஊட்டிய காயின் கரங்கள் கட்டளை விட்டால் நெருப்பை விளக்க வேண்டும் என்ற அந்த உறுதியோடு நண்பர்களே நாங்கள் நிற்கிறோம் நீங்கள் விடுதலை நாங்கள் நேர முடியும் நாங்கள் ரத்தம் சிந்த சொல்லி உங்களை கேட்க வைக்கிறோம் உங்கள் நியர்மையை கண்ணீரை கூட கேட்க வைக்கும் சுபாஷ் சந்திரபோஸ் ஒரு காலத்திலே இந்தியர்களை அழைத்தது போல என் இந்திய சகோதர சகோதரிகளே உங்கள் ரத்தத்தை தாருங்கள் விடுதலையை தருகிறேன் என்று சொன்னது போல கூட நாங்கள் சொல்லவில்லை ஏராளமான ரத்தம் இந்த மண்ணிலே பாய்ந்து கலந்து மண்ணோடு மண்ணாகி நிற்கிறார் அதற்கு ஒரு அர்த்தம் வேண்டும் அதற்கு ஒரு அர்த்தம் உண்டு அந்த அடிப்படையில் தான் நாங்கள் ஜனநாயக ரீதியாக உங்கள் கடமையை செய்யுங்கள் என்று கேட்கிறோம் அதை மட்டும் நீங்கள் செய்யுங்கள் எப்பொழுதெல்லாம் உங்கள் மீது தீர்மானம் உறுதியாக வாழ்க்கை கேட்டிலே காட்டப்படுகிற சந்தர்ப்பம் வருகிறதோ அதை ஒழுங்காக செய்யுங்கள் அதை ஒழுங்காக செய்தால் சுமந்திரங்கள் சாணக்கியர்கள் போன்ற ஓநாய்கள் அரசியல் ஓநாய்களும் நரிகளும் இங்கே ஓடி தெரிய முடியாது இது சிங்கங்களும் புலிகளும் உதவிய நாடு இப்பொழுது ஓநாய்கள் நரைகள் ஊழை எழுகின்றன சில வழிகளில் உருமமும் செய்கின்றன நாங்கள் நாங்களாக இருந்தால் இருக்க முடியும் நண்பர்களே இங்கே துரோகத்திற்கிடமே எந்த வடிவத்திலும் தேவானந்தமாக இருந்தால தம்பி சந்திரகாந்தன் அல்லது வியாழேந்திரனாக அங்கஜன் அவரை விட்டுவிடக் கூடாது அங்கஜன் ராமநாதனாக இருந்தாலும் அவர் ஒரு புது டைரக்டர் பேசுகிறார் தம்பி உம் ரணில் வரவில்ன்னா வரிசை யுவம் பெரிய கண்டுபிடிப்பு தம்பி என்ன படித்தாலும் எனக்கு தெரியும் ஆனால் மாற்றம் படித்தார் வரிசை யுவம் போய்விடுத்தார் இவர்கள் என்ன சேர்ந்தும் கொண்டை அடிந்து தானே வரிசையுகம் பார்த்தது அப்பொழுது இந்தியா கை கொடுத்தது ஜப்பான் கை கொடுத்தது ரணில் அண்ணா அவங்களுக்கு அண்ணா கொஞ்சம் மூத்தவி சட்ட விருவா இரண்டு படித்தார் ஆண்ணு மாத்தம் மூத்த அண்ணா பிச்சை பாத்திரத்தோனி இந்தியாவிடம் பிச்சை எடுத்து கடைசியிலே சர்வதேச நாணய நிதியத்தினுடைய நிபந்தனைகள் எல்லாம் கட்டுப்பட்டு தலையாட்டி இப்பொழுது நிலைமை ஓடிக்கொண்டிருந்தார் எந்த முட்டாள் பதவிக்கு வந்தாலும் மாதிரி போய்கொண்டிருந்தும் தெரியாமல் வர வேண்டியதுனால் ஏதோ கூடி முடியும் இவர்கள் எல்லாம் தமிழ் மக்களுடைய சாதகேடுகள் முதலிலே இவர்களை அரசியல் அரங்கிலிருந்து சந்தர்ப்பம் என்கிற உறுதியோடும் நம்பிக்கையோடும் கொஞ்சம் நேரத்தை திட்டமிட்டதற்கு மேலாக நான் எழுந்துவிட்டேன் அண்ணன் சித்தார்த்தன் வழக்கம் என்னை மன்னிப்பார் என்று நான் நம்புகிறேன் நன்றி நண்பர்களே நன்றி சோடி கொண்ட தமிழ் இனத்தில் நாங்கள் விரைவிலே எங்கள் சொந்த மண்ணிலே சுயாட்சி உரிமை கொண்டவர்களாக கொண்டவர்களாக எங்கள் சொந்த மண்ணிலே நாங்கள் விரைவிலே ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற காலம் வரும் என்று கூறி என்னுடைய வீட்டினை செய்கின்றேன் நன்றி நண்பர்களே நன்றி சோதனைகள்